அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு சுதந்திர தினம் பற்றிய 10 வரிகள் வாங்க பார்க்கலாம். தாயின் மடியில் வந்ததே விடுதலை, பாரத போர் வீரர்கள் தந்ததே இந்த சுதந்திரம். ஆகஸ்ட் 15. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா தனது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை. 1947ஆம் ஆண்டு இதே நாளில்தான் இந்தியா பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்றது. மகாத்மா காந்தியின் பங்கு. தேசத்தந்தை மகாத்மா காந்தி தலைமையிலான அகிம்சை போராட்டங்கள் சுதந்திரம் பெறுவதற்கு முக்கிய காரணமாய் அமைந்தன. தியாகிகளின் நினைவு. சுதந்திர தினத்தில் நாட்டுக்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த தியாகிகளை நாம் நினைவு கூர்கிறோம். செங்கோட்டையில் கொடியேற்றுதல். டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் தேசிய கொடியை ஏற்றி நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். கலாச்சார அணிவகுப்புகள். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் அணிவகுப்புகள் நடைபெறும். தேசிய விடுமுறை. இது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு தேசிய விடுமுறை நாளாகும். ஒற்றுமையின் சின்னம். சுதந்திர தினம் இந்தியாவின் பன்முகத்தன்மையையும் ஒற்றுமையையும் பறைசாற்றும் ஒரு நாள். ஜெய்ஹிந்த். மக்கள் ஜெய்ஹிந்த் என்று முழக்கமிட்டு தங்கள் தேசப்பற்றை வெளிப்படுத்துவார்கள். வருங்காலத்திற்கான உறுதிமொழி. சுதந்திர தினமானது நாட்டின் வளர்ச்சிக்கும் செழிப்புக்கும் உழைக்க நாம் உறுதியெடுக்க ஒரு சிறப்பான தினமாகும். இதுவே சுதந்திர தினம் பற்றிய 10 வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.